வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். அருந்தமிழ் மூதாட்டி ஔவையார் அருளிச் செய்த மூதுரை பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்று கவியன் 27, யாருக்கு யார் யமன் என்னும் தலைப்பில் அமைந்த கவிதை. கல்லாத மாந்தர்க்கு கற்றுணர்ந்தோர் சொற்கூற்றம், அல்லாத மாந்தர்க்கு அறம் கூற்றம், மெல்லிய வாழைக்கு தான் ஈன்ற காய்கூற்றம், கூற்றமே இல்லிற்கு இசைந்தொழுகாப் பெண். யமன் என்றால் நமக்கு தெரியும், மரணத்திற்கு பொறுப்பான கடவுள். கூற்றம் என்ற சொல்லுக்கு யமன் என்றுதான் பொருள். கல்லாத, கல்வி அறிவில்லாத மக்களுக்கு கற்று உணர்ந்த அறிஞர்களின் சொற்கள் யமனைப் போல துன்பம் விளைவிக்கும். பாருங்க, உயர்ந்த விஷயங்களை நாம் கேட்பதற்கு கூட அறிவு தேவைப்படுகிறது. அப்போ கல்வி அறிவு இல்லாதவர்களுக்கு உயர்ந்த விஷயங்கள் கசக்கும்னு கூட சொல்லல அவர். யமன் கொடுக்கின்ற துன்பத்தை போல, இந்த மரண அவஸ்தைன்னு சொல்லுவாங்களே, அப்படி ஒரு துன்பம் கொடுக்கிறதாம். அதே போல அல்லாத மாந்தர் என்றால் நல்வழி செல்லாத தீய வழியில் செல்கின்ற மக்களுக்கு அறக்கடவுளே யமனைப் போல தண்டனை அளிக்கும். இதை இளங்கோவடிகள் மிக அற்புதமாக தன்னுடைய சிலப்பதிகாரத்தை பற்றி தானே இந்த முன்னுரையில் சொல்லும் பொழுது என்ன சொல்வார்? அரசியல் பிழைத்தோர்க்கு அறம் கூற்றாவதூவும், உரைசால் பத்தினிக்கு உயர்ந்தோர் ஏத்தலும் ஊழ்வினை உறுத்து வந்து ஊட்டும் என்பதூவும், சூழ்வினை சிலம்பு காரணமாக சிலப்பதிகாரம் என்னும் பெயரால் நாட்டுதும் யாமோர் பாட்டுடை செய்யுள் என்ற ஒரு முன்னுரையில் என்ன சொல்றார்? அரசியல் பிழைத்தோர்க்கு அறம் கூற்று. நம்ம பெரியவங்க அப்படிதான் நினைச்சாங்க. நெறி தவறி நடந்தால் நிச்சயமாக அறம் என்கின்ற தர்மம் ஒரு யமனைப் போல வந்து துன்பம் செய்யும். மென்மையான வாழை மரத்திற்கு தான் ஈன்ற குலையே யமனாகும். நமக்கு தெரியும், வாழை மரம் குலை ஈன்ற பின் தான் அழியும். அதே போலத்தான் இல்லற நெறிக்கு பொருந்தி நடக்காத பெண் அந்த இல்லத்திற்கு யமனைப் போல் கேடு விளைவிப்பாள்.
பெண்கள் குடும்பத்தினுடைய அஸ்திவாரம். எப்பொழுதும் பெண்கள் அடக்கம் முதலிய உயர்ந்த பண்புகள் நிறைந்தவர்களாக இருக்க வேண்டும். ஆண்கள் பண்புகளில் தவறுகிறார்கள் என்று பெண்களும் தவறினால் என்னாவது? ஒருத்தர் தவறினாலே சமூகத்தில் தாங்க முடியல. தவறினவர்களை திருத்தணுமே தவிர அதற்காக நல்லா இருக்கவங்களும் தவறு செய்யக்கூடாது. அதனால் குடும்பம் என்பது பெண்கள் என்ற அஸ்திவாரத்தின் மீது எழுப்பப்படுவதால் குடும்பத்திற்கு பொருந்தி நடக்காத பெண் வீட்டிற்கு யமனைப் போல் கேடு விளைவிப்பாள் என்று அவ்வை சொல்கிறார்கள். தொடர்ந்து சிந்திப்போம். அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.